ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஸ்ரீ குரு நமஹ. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள். அதாவது திருக்கணிதப்படி கும்ப ராசியிலிருந்து மீன ராசியில் பெயர்ச்சியா இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறான்றது தெள்ள தெளிவா சொல்ல போறோம். இப்ப பாருங்க, சிம்ம ராசி இது. சிம்ம ராசிக்கு உண்டான அதிபதி யாருன்னா சூரியன், புரியுதுங்களா? சனி வந்து அந்த சனி பகவானுக்கும் சூரியனுக்கும் பகைக்கிறோம். இப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இதுவரை அதாவது சிம்ம ராசி அப்படின்னா மகம் 4 பாதம், போற 4 பாதம், உத்தரம் 1ஆம் பாதம், இந்த 9 பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் 2.25 நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிம்ம ராசி ராசியா வரும். இந்த சிம்ம ராசிக்கு இதுவரை கண்டச்சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கண்டம்னா கழுத்து. அப்ப கண்டச்சனி கூட்டாளிகளால, நண்பர்களால, கூட்டு தொழிலால நிறைய நஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க கடந்த 2.5 வருஷமா. இப்ப அஷ்டம சனியா வரார் சனி. இப்ப அஷ்டம சனியா வரார். அப்ப சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்ப அஷ்டம சனி. ஏற்கனவே அங்க ராகு இருக்கிறார். அப்ப சனி ராகு சேரும் போது கடனை அதிகமாக்குவார். இப்ப நீங்க அப்படி கடனை அதிகமாக்குவார்ன்றதால கடனை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை வந்தாலும் அந்த காரியத்தை, இந்த கடனை அடைக்க முடியுமா அப்படின்னு பார்த்துதான் நீங்க வந்து கடனை வாங்கணும். ஏன்னா கடனில் மாட்டிக்கொண்டு 2.5 வருஷம் போடு பெரட்டி எடுத்துரும். நான் நல்லா இருக்கணும், ஏன்னா நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுவேன், நல்லா இருந்தா நல்லா இருந்தா சொல்லுவேன். அதனால நீங்க மேல கோவிச்சுக்க கூடாது. இருக்கிற சூழ்நிலை தான் நான் சொல்ல முடியும். இப்போ இந்த ராசிக்கு, சிம்ம ராசிக்கு வேற கிரக தொடர்புகள் ஏதாவது இருக்கா? இந்த சனியால பாதிப்பு குறையுமா அப்படின்னா மே மாசம் 14ஆம் தேதி சிம்ம ராசிக்கு 10ல இருந்த குரு பகவான் 11க்கு வரப்போறார். அந்த குரு பயிற்சிக்கு பிறகு கொஞ்சம் நன்மையை தரும். ஏன் அப்படின்னா லாப குருவா வர்றார் சிம்ம ராசி. ஒரு பக்கம் அஷ்டம சனியா இருந்தாலும் கூட ஒரு பக்கம் குரு வந்து லாபத்துல வர்றதால நினைச்ச காரியங்களை செய்யலாம். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறது, ரியல் எஸ்டேட்ல வந்து இருக்கிறவங்களுக்கு ரியல் எஸ்டேட்ல வந்து இருக்கிற அந்த வேலையில இருக்கிறவங்களுக்கு அந்த தொழில் சுமூகமா நல்லா போறது, அதே போல வீடு தடைப்பட்டு கட்டாம இருக்கிறது கட்டுறது, இது எல்லா காரியமும் நடக்கும். அதே போல வெளிநாடு செல்வதற்கான நீங்க ஏற்பாடு பண்ணிட்டீங்கன்னா அதுவும் கூட நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல பாத்தீங்கன்னா சிம்ம ராசியை பொறுத்தவரை ராகுவும் சனியும் இருக்கிறதால ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த ராகு கேது பெயர்ச்சி வரலையும் மே மாசம் வந்து நீங்க கவனமா இருக்கணும். அதன் பிறகு பெரிய பாதிப்பை தரப்போறது இல்லை. ஏன்னா சனி ராகு ரெண்டும் டச் பண்ற டைம்ல பெரிய இழப்புகளோ விபத்துகளோ அசிங்கம் அவமானமோ செய்யாதபடிக்கு ஆளாகிறதோ போன்ற இது போன்ற காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு சனியின் பார்வை எங்க விழுது அப்படின்னா சிம்ம ராசிக்கு மூன்றாம் பார்வையாக சனி 10ஆம் இடத்தை பாக்குறாரு. இந்த 10ஆம் இடத்தை பாக்குறாரு. சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்தை சனி பாக்குறதால தொழிலில் சில சங்கடங்கள் வரும், வேலையாட்களால பிரச்சனை வரும். அதை ரொம்ப கவனமா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும். அதாவது தொழிலில் ரொம்ப கவனம். ஏன்னா 10ஆம் இடத்தை சனி பாக்குறது ஒரு பக்கம் தொழிலில் பிரச்சனை கொடுப்பாங்க, ஒரு பக்கம் வேலையாட்கள் பிரச்சனை கொடுப்பாங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்து சிம்ம ராசிக்கு ஏழாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு, குடும்ப ஸ்தானம். அப்ப குடும்பத்துல இருக்கிற நபருக்கும் உங்களுக்கு சண்டை வரும். ரெண்டாம் இடத்தை வந்து சனி பாக்குறதால நம்முடைய வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்குவோம். வாய் தான் பிரச்சனை. பேசாம இருந்து பேசி அந்த பிரச்சனை அந்த பேச்சே நமக்கு ஒரு பெரிய இடைஞ்சல கொடுக்கும். அப்ப பேச்சில் கவனம் தேவை. குடும்ப நபர்கிட்ட அனுசரிச்சு போகணும். ரெண்டில் ஆல்ரெடி கேது இருக்கு. இப்போ சனி பார்வை கேது விழும்போது வார்த்தையில் கவனம் தேவை. பண விஷயங்களில் ஜாக்கிரதையா இருக்கணும். ரெண்டாம் இடம் வந்து கை எழுத்து. அப்ப ஒரு கையெழுத்து போனீங்கன்னா அந்த கையெழுத்து வந்து ஏதோ ஒரு சிக்கலை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சிம்மராசி பொறுத்தவரை சிம்மராசிக்கு சனியின் பார்வை 10வது பார்வை வந்து உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்க ஐந்தாம் இடத்துக்கு விழுது. ஐந்தாம் இடம் வந்து பூர்வீக சொத்துக்கள். இப்ப பூர்வீக சொத்துல பிரச்சனை வரும், வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. 2.5 வருஷம் தீரும். இப்படி பலவிதமான கஷ்ட நஷ்டங்கள் நம்ம சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த 2.5 வருஷம் இருந்தாலும் கூட அவ்வப்போது குருவினுடைய பார்வை உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துக்கும், அடுத்து உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துக்கும், அடுத்து உங்க ராசிக்கு வந்து 7ஆம் இடத்துக்கும் குருவின் பார்வை விழுறதால ஓரளவு நீங்க தப்பிச்சுக்கலான்றத என்னுடைய கருத்து. ஆகவே சிம்மராசிக்காரங்களுக்கு சனி பகவான் கொஞ்சம் கெடுதலை பண்ணாலும் கூட பெரிய பாதிப்பு தர மாட்டார். உங்க ஜனகால ஜாதகத்துல இருக்கிற அந்த தசாபுத்திகளுடைய அடிப்படையில கோச்சார கிரகங்கள் பெருசா பாதிப்பை தர்றதில்லை. அதனால பெரிய சிக்கல் வந்து நீங்க வந்து மீண்டு வெளியே வந்துடலான்றது உங்க சொந்த ஜாதகத்தை பார்க்கும்போது தான் அது சொல்ல முடியும். இது ஒரு வார பொது பலனே தவிர முழுமையான பலன் இல்லை. சரி சார், இந்த பிரச்சனை வந்து நான் இந்த மாதிரி கஷ்டம் வம்பு வழக்கு நான் வரக்கூடாது அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், என்ன பரிகாரம் என்ன சார் அப்படின்னா, விழுப்புரம் பக்கத்துல கல்பட்டுல யோக சனீஸ்வரர் அப்படின்னு இருக்காரு. கல்பட்டு யோக சனீஸ்வரர் தெரிஞ்சுக்கோங்க. திருக்கோயில் வந்து ஒரு 26 கிலோமீட்டர்ல மாம்பழப்பட்டுக்கு பக்கத்துல யோக சனீஸ்வரர், கல்பட்டு யோக சனீஸ்வரர் கோயில் இருக்கு. அங்க போயிட்டு சனிக்கிழமையில போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். நல்லெண்ணெய் வாங்கி தானம் கொண்டு வரலாம். இப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் தீரும். சார், இங்க எனக்கு தூரம் அதிகமா இருக்குன்னா போலூர் பக்கத்துல ஏரிக்கப்புறம் ஒரு ஊர் இருக்கு. யந்திர சனீஸ்வரரா இருக்கிறார் சனி பகவான். அந்த யந்திர சனீஸ்வரர் வழிபாடும் உங்களுக்கு நன்மையை தரும். அதுல எந்த குறையுமே இருக்காது. கண்டிப்பா வந்து சூப்பரா இருக்கும். அங்க போயிட்டு ஒரு சனி பிரீத்தி ஹோமம் பண்றாங்க. அதுல கலந்துக்கிட்டு நீங்க வந்து அந்த சனி தோஷங்களை விலக்கிட்டு வரலாம் என்று சொல்லிக்கொண்டு, மேலும் எங்களுக்கு வேற வகையில குச்சனூர் இந்த மாதிரி உங்களுக்கு எங்கெங்க உங்களுக்கு பக்கமா இருக்குதோ அந்த சனி பகவான் கோயிலுக்கெல்லாம் நீங்க போயிட்டு வரலாம். அதே சமயத்துல ஆஞ்சநேயர் வழிபாடும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் கொடுக்கும் அப்படி சொல்லிக்கொண்டு, சிம்மராசிக்கு பெரும்பாலும் சனி பகவான் கெடுதல் பண்ணாலும் கூட பெரிய தசாபுத்திகள் உங்களுக்கு நல்லதா இருந்தா பெருசா பாதிப்பு தராதுன்னு சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. வாழ்க வளமுடன்.